விஜி எழுந்திரி,
என்னாச்சு?
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
என்னாச்சு என்னாச்சுன்னு பார்க்குறான்.
ஒன்னும் ஆகல, பிரிச்சு பாரு.
பிரிச்சு பாரு.
அதெல்லாம் தூங்கிட்டு இருந்தவனே நோக்கி பிரிக்கிறதுக்கே
துக்கத்தை வேற கலைச்சு விட்டீங்க. ஓ, நீ பார்சல் மாதிரி தான் பண்ணிருக்கியா? வேற மாதிரி.
திவி என்னடா இது?
உன் பார்சல்ல நீ பாக்குறதுக்கு ஆர்வமா இருக்கே இல்லை, இவன் பாக்குறது தான் ஆர்வமா இருக்கான்.
ம் ம் என்னமோ கட கடக்குன்னுங்குது.
நம்ம எடுத்துட்டு வந்தோம்னா அவனே பயந்துட்டான்.
அவன் பயந்துட்டான் பத்தியா இல்லையா ஆளு. இவனு ஏதோ
நான் உண்மையிலே அதான் என்னடா இந்த டைம்
பொறுமையா
புடிச்சு பிரிச்சு விட்டுரு பா பார்சலை. Box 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 box.
பாரு, இப்பதான் பார்க்க பாரு.
என்ன
ஏதோ ஏதோ லட்டு கிட்டு இருக்கானு தெரியல. என்ன இது அது?
Mic
மைக்கு?
மைக்
mic வாங்கி கொடுத்தாச்சு ஆளுக்கு.
ஆமா, கேட்க மாட்டேங்குது கேட்க மாட்டேங்குது கேட்க மாட்டேங்குது புலம்பிக்கிட்டே இருந்தான்.
இங்க பாருங்க.
அதான் பார்த்து வாங்கிட்டான். நல்லா இருக்கா?
எப்படி இருக்கு? ஓப்பன் பண்ணி பாரு என்னென்ன இருக்குன்னு.
ம் சூப்பராக இருக்கு.
ரொம்ப நாளா சொல்லிட்டு
இந்த மைக்கை பற்றி நம்மளுக்கே ஒன்றுமே தெரியாது.
மைக் நீ ஓப்பன் பண்ண நான் சொல்கிறேன். மைக்கு வந்துட்டு இவனுக்கு வந்துட்டு என்னென்னா எப்போ பார்த்தாலும் அந்த ப்ராப்ளம் கொர கொரன்னு சவுண்டு வந்துருக்குன்னு சொல்லிட்டு நிறையா வீடியோ வந்துட்டு கொலாப்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பான்.
நாய்ஸ் அதிகம்.
சரி இவனுக்கே ஒரு சஸ்பென்ஸாக வந்துட்டு சொல்லாமல் வந்துட்டு பண்ணிவிடுவேன்னு சொல்லிட்டு திடீர்னு ஆர்டர் பண்ணதான். எப்படி இருக்கு?
மைக்கு சூப்பராக இருக்கு.
அவ்வளோதாங்க, பயங்கரமாக இருக்குது.
அன்பாக்சிங்.
அன்பாக்சிங் பண்ணிட்டாப்புல. அந்த இதை எடுத்துரு. லப்பரு லப்பரா என்னது இது? ஓ இதுதானா?
இங்கே இருக்கு பாருங்க.
ஓ, இப்படிதான் இருக்குமா?
ஆ
என்னடா டப்பா டப்பான்னு பார்த்தேன், இப்படிதான்.
ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். அப்படியே பாக்கெட்டில் வச்சுக்க வேண்டியதான் நம்ம.
இது என்னது?
அது வந்து ரிசீவர் ஐஃபோனுக்கு கொடுத்துக்கலாம்.
ஆ, ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இது சார்ஜர் பாருங்க.
உனக்கு யூஸ்ஃபுல் தானே? அவனுக்கு பிடிச்சிருக்குல்ல?
ஆ சூப்பராக இருக்கு.
எல்லாமே அடியில இருக்குது.
பிடிச்சிருக்கா?
ம்
அவனுக்கு சின்னதா கச்சிதமா அமைஞ்சிருச்சு. நல்லா இருக்கு.
இதுக்கப்புறம் அவனுக்கு அந்த பிரச்சனை வராது, இந்த கொர கொரன்னு சவுண்டு வராது.
ஆமா,
இதனால் நிறைய வீடியோ வந்து அவனுக்கு கொலாப்ஸ் ஆகி ரொம்ப நொந்து போயிட்டான் அந்த நேரத்தெல்லாம்.
சொல்லிட்டே இருந்தேன்.
ஏன்னா கஷ்டப்பட்டு எடுப்பான் வீடியோ.
எதனால அது தெரியுதுன்னா, அவன் வீடியோ எடுக்கும்போது நாங்க நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். அது மாதிரி வீடியோ ஃபுல்லா ஷூட் பண்ணதுக்கு அப்புறம் ஒண்ணுமே கேட்காது. அப்படியே அந்த வீடியோ ஃபுல்லா அவ்வளோ நேரம் எஃபோர்ட் போட்டு எடுத்திருப்போம். ஒண்ணுமே கேட்காம போனா எவ்வளோ கஷ்டமா இருக்கும் தெரியுங்களா? அந்த ஃபீல் அதை உணர்ந்து தான் அதை வாங்கினான். சரி நம்ம
அது இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து அந்த வால் மாரி தொங்கிட்டு நம்ம எடுப்போம் தெரியுமா?
ஆமாம் ஆமாம், அந்த ஒயர் தொங்கிக்கிட்டு
ஒயரு.
ஆமா, ஒயர் மைக்கை வச்சுட்டு ரொம்ப
ஐயையோ,
போகிற இடத்தெல்லாம் வந்து தொங்கிக்கிட்டே கிடக்கும்.
கஷ்டம்.
ஆமாம், அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.